நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கி 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 7 மாதங்களான நல்ல தரமான அழகு லட்சணமான மயில காலக்கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி கிடையாது. நல்ல முக லட்சணமான கண்ணுங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன முகத்தில் கட்ட முகத்தில் ரொம்ப சிறுமூஞ்சியாக இருக்குங்க. நல்ல குளிநெத்தியாக இருக்குது. கண்ணுக்கு 7 மாதம்தான் ஆகுதுங்க. ரொம்ப நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான கண்ணாக இருக்குது. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காளை கண்ணுங்க. கொம்பு வந்து நல்லா வெளாறு கொம்பு அமைப்பில் நல்லா தெளிவான கொம்பு அமைப்பில் வருங்க. திமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமில் ரெட்டநாடி உடம்புல இருக்குங்க. நல்லா திமில் நல்லா கோபுர திமில் மாதிரி நல்லா பெருந்திமிலாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பு, நல்லா பெரு உடம்பாக வரும். நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. இந்த மாதிரி வந்து திமிலில் இருக்கிற காளைகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. ஒரு 1000த்துக்கு ஒரு காளைக்கு தான் இந்த அளவுக்கு வந்து திமில் இருக்குங்க. நல்ல காளைக்கண்ணாக இருக்குது. நல்ல தெளிவான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. 8 பால் பக்கல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்லா புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்புங்க. நல்லா வால் இருக்கும். வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிறு வாளுங்க, சன்ன வாலாக இருக்குங்க. நல்ல கண்ணா, நல்லா சூட்டிப்பான கண்ணா, நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குது. தவிடு தண்ணி நல்லா பிணைஞ்சு வச்சோம் அப்படின்னா நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா பராமரிச்சிங்க, நல்லா முறையாக பராமரிச்சிங்க, நல்லா தவிடு தண்ணியோ அல்ல வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கோ நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா பெருவெட்டு கண்ணா, நல்லா பெருங்கூட்டு கண்ணா வந்துக்குங்க. நீங்கள் எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு வேணாலும் இந்த காளைக்கண்ணை நீங்கள் வளர்த்திக்கலாம். நல்ல கண்ணா, நல்லா பெருவெட்டு கண்ணா, நல்லா பெருந்திமில்ல, நல்லா சிறுமூஞ்சியில் நல்லா தெளிவான காளைக்கண்ணாக இருக்குது. இந்த கண்ணு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலை மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. நல்ல கண்ணு வேணும், நல்லா திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், நாளைக்கு நல்லா பெருங்கூட்டு காளைக்கண்ணா, நல்லா ரெட்டத்திமிழ் ரெட்டநாடி உடம்புல வரணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11 மாதங்களான நல்ல தரமான மயில காளைக்கண்ணுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி கிடையாதுங்க. நல்ல உடசலான கண்ணாக இருக்குதுங்க. மறை இருக்கிற கண்ணாக இருக்குது. வயிற்றுல சைடில் 2 சைடுமே பார்த்தீங்கன்னா வெள்ளை மறை இருக்குங்க. இது பால் மறைன்னு சொல்லுவாங்களுங்க. அல்லது காளைக்கண்ணுக்கு வந்து மறை இருக்கிற கண்ணுகள் வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. மறை இருக்கிற கண்ணுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பான நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்கும்னு சொல்லுவாங்களுங்க. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல சுழு சுத்தமான கண்ணாக இருக்குதுங்க. முகம் வந்து நல்லா அழகு லட்சமான முக அமைப்பில் இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. நல்லா முதுகு வந்து நல்லா நேரான முதுகு அமைப்புங்க. நல்ல புறவேத்தமுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குது. இந்த கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நல்ல கண்ணா, நல்லா தெளிவான கண்ணா, நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்கணும். குறையில்லாத கண்ணாக இருக்கணும். குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பார்வைகள் தெளிவாக இருக்குது. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தாள் நல்லா எடுத்துக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க.
நீங்கள் கொண்டு போய் முறையாக நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கண்ணாக நல்ல தரமான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். நல்ல சுறுசுறுப்பான கண்ணாக வேணும், சூட்டிப்பான கண்ணாக வேணும், நாளைக்கு வளர்த்து எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு வேணாலும் நம்ம வளர்த்தக்கூடிய தரத்தில் ஒரு காளைக்கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த ரெண்டு கண்ணுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டும் கண்ணை நல்லா தெளிவாக குறை எதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் பார்த்துட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கிட்டு நான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல தரமான கன்றுகள், தரமான மாடுகள் தான் நம்மளுடைய பதிவில் நாம் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நீங்கள் Athira cattle சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள், கன்றுகளை, எருமைகளை, சினை எருமைகள், கன்று எருமைகள் எல்லாமே நம்ம பதிவில் போட்டுட்டு வரோமுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேனல் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.